வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் கோதுமையை பயன்படுத்தி எப்படி நம் வீட்டில் செல்வ செழிப்பு அதிகரிக்கவும் கடன் தொல்லை விரைவில் தீரவும் ஒரு எளிய பரிகாரத்தை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதற்கு கடையில் இருந்து வாங்கிய கோதுமை மாவை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. முழு கோதுமையை நீங்களே சுத்தம் செய்து அதை நீங்கள் மாவரைக்கும் மிஷினில் கொடுத்து அரைத்து அந்த மாவை தான் இந்த பரிகாரத்திற்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டும். முழு கோதுமையை வாங்கி அதை நீங்கள் சுத்தம் செய்து அந்த மாவை நீங்கள் அரைப்பதற்கு கொடுக்கும் முன்பு அதனுள் ஏழு துளசி இலைகள் மற்றும் சிறிது குங்கும பூவை போட்டு அரைப்பதற்கு கொடுக்க வேண்டும். இப்படி நீங்கள் அரைத்து வைத்த இந்த கோதுமை மாவை உங்கள் வீட்டில் வைத்து கொண்டீர்களானால் இந்த மாவு தீரும் வரை எப்பொழுதும் உங்களிடம் பணம் இருந்து கொண்டே இருக்கும். கடன்கள் இருந்தால் கடன்களும் விரைவில் தீர்ந்துவிடும். இப்படி நீங்கள் ஒவ்வொரு முறையும் இந்த கோதுமை மாவு குறையும் பொழுது அதில் ஏழு துளசி இலைகள் மற்றும் சிறிது குங்குமப்பூவை போட்டு நீங்கள் அரைத்து எப்பொழுதும் உங்கள் வீட்டிலே குறையாமல் வைத்து கொண்டீர்களானால் எப்பொழுதும் உங்களிடம் பணம் தங்கிக் கொண்டே இருக்கும். கடனும் நிச்சயமாக விரைவில் தீர்ந்துவிடும். இது ஒரு எளிய சக்தி வாய்ந்த பரிகாரமாகும். இந்த பரிகாரத்தை செய்து பலரும் பயன் பெற்று உள்ளார்கள். எனவே நீங்களும் இந்த பரிகாரத்தை முயற்சி செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு கைமேல் பலனளிக்கும்.
மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.